வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம களை கொத்த போகிறோம் இன்னைக்கு. வாங்க போய் களை கொட்டை தேடுவோம். நம்ம களை கொட்டை எங்கன்னு தெரியல.
கம்பு களை.
கம்பு களையம் இது, ஏதோ ஒரு களையம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம களை கொட்டை எங்கிறது தான் தேடுறோம். இதோ கடை கீயே இப்போ நம்ம தெரியாம எடுக்க இப்போ தான் எடுத்தோம் களைக்கொட்டை. நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம நோண்டலாம். ஆ வந்தாச்சு. இப்போ நம்ம குத்தலாம். நோண்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம போய் உக்காரலாம். ஏன் ஓடு உட்காந்தாச்சு. இப்போ களை கொத்தங்களை பார்க்கலாம் நம்ம. சரி, ஏன் என்ன களைன்னு கேட்கலாம். இது சரி என்ன இதுன்னு கேட்கலாம். என்ன செடின்னு? ஹலோ, இது என்ன செடிங்க?
கம்பு செடிமா.
கம்பு செடியாமாங்க. கம்பு செடின்னு சொல்கிறாங்க. சரி, இன்னொரு பாட்டி இருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன செடின்னு கேட்கலாம். பாட்டி, இது என்ன செடி பாட்டி? சொல்லு பாட்டியா, சொல்லு கேவியா. மணி சொல்லுமா. கெவுர் செடியா? ஆ, கெவுர் செடிலா? உந்து செடியா? ஆ, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. பின்னா செடின்னு போய் அங்கே ஒரு அம்மா உட்காந்து அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். அம்மா, இது என்ன செடிமா? ஆ வந்தாச்சு பாப்பாட்ட. ஏய் சாமி உண்டா?
நல்லா அடிச்சுடல.
சரி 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 வாங்க மறுபடியும் போய் நோண்டலாம். நம்ம சும்மா தானே உட்காந்து கிடக்குறோம். வாங்க நோண்டலாம். கள்ளக்கொட்டை எடுத்து காய்ச்சி இப்போ நம்ம நோண்ட போகலாம். அங்கே ஒரு உண்டை உட்காந்துக்குற, அதில் போய் நோண்டலாம். வாங்க வாங்க நம்ம அப்படியே உட்காந்து நோண்டுவோம்.
போது கூட போன கொடுத்தா
சுதாக் சுதாக் சுதாக். ஆ நோண்டி முடிச்சாச்சு. நோண்டதையெல்லாம் பாருங்க.
எதுக்கு கூட போன கொடுங்க.
ஆமாம், எடுத்து போடுங்க. கை
<laughs>
வீடு எடுக்கலாம், நான் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது களை கொத்துறோம். ஒரு பாப்பா களை கொத்த போகிறோம். வீடு எடுப்போம். வீடு எடுத்துருவா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், களை கொத்த போகிறோம். நம்ம பாப்பா களை கொத்திட்டு இருக்காங்க. வாங்க போய் களை கொத்துறாங்க. களை கொட்டுறாங்க. வாங்க போலாம். குடு குடு போலாம் வா. பாப்பா களை கொத்து பாப்பா. என்கிட்ட வராதுக்கா. வா. பாப்பா களை கொத்துட்டு வந்தா தள்ளி விடுதே.
ஏ வாங்கக்கா, நான் உன்கிட்ட வரேன்னு சொல்ல பார்த்து என்கிட்ட வராதக்கா.
பாப்பாக்கு உதவி செய்ய.
ஓய் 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 ஓய், களை கொத்துங்கடி. பூராத்தையும் கொத்தல்ட்டாயம்மா. ஏட்ரி களை கொட்டை.
களைக்கொட்டியா?
இப்போ ரெண்டு பேரும் ஒரே கொலை களை கொத்துங்க வாங்க.
கொலை கத்துன்னு. ஐயோ, களை கொத்தி களை கொத்தி முடியலடா சாமியா.
வண்டி ஓட்டினாங்களா அவங்க யாராவது?
தஸ்னி விட்டுக்காரு.
இது இப்போ வந்தாங்களா?
ம்.
குறம்.
எங்க?